ரசூலுல்லாஹோட தாய் வழி சொந்தங்களான ஜுஹூரியூன்கள் சொல்றாங்க. வமின்ஹும், அதுல இருந்தவங்க யாருன்னா அப்துர் ரஹ்மான் இப்னுல் அஸ்வத் இப்னு அப்தி யகூஸ். பாரு, இந்த செய்தியில புகார்ல வருது, அப்துர் ரஹ்மான் இப்னுல் அஸ்வத் இப்னு அப்தி யகூஸ். அப்தி யகூஸ் யாருன்னு சொன்னேன்? ஆமினா பின் வஹப், அப்தி யகூஸ் இப்னு வஹப், ஆமினாவுடைய சொந்த சகோதரர். சரியா? ஆமினாவுடைய சொந்த சகோதரர் தான் இந்த அப்து யகூஸ். அப்ப அப்து யகூஸ் இப்னு வஹப், அதுபோல அவருடைய மகன் அஸ்வத். இந்த நான் மிக்தாத் இப்னுல் அஸ்வத்னு சொன்னோம். மிக்தாத் அஸ்வதுடைய நேரடி மகன் அல்ல, அது நேரத்தை அந்த குறிப்பா நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். நேரடி மகன் அல்ல, தபன்னி, அதாவது வளர்ப்பு புள்ளையாக அவர் அறிவிச்சிட்டார். யாரு? அஸ்வத் வந்து மிக்தாத் வந்து எனது மகன் என்று அறிவிச்சார். நான் ஆரம்ப ஸ்பீச்சில் சொல்லியிருந்தோம், அந்த உறவுகள் படித்தரங்களை சொல்லி, அந்த அந்த அதாவது இந்த பொருத்த பாட்டில் சொல்லியிருந்தோம். அப்ப மிக்தாத் இப்னுல் அஸ்வத்னா அஸ்வத் வந்து மிக்தாதை தனது வளர்ப்பு மகனாக அறிவிச்சிருந்தார். இல்லாட்டி அவருடைய பேர் மிக்தாத் இப்னு அம்ர், மிக்தாத் இப்னு அம்ர் தான் பேர். அப்போ இதுல மிக்தாத் இப்னு அஸ்வத் வந்ததுக்கான காரணம், அதுக்கு பின்னால் மிக்தாத் இப்னு அம்ர் தான் நம்ம என்ன செய்யணும் சொல்லணும். ஆனா மிக்தாத் இப்னு அஸ்வத் தான் பிரபல்யமா இருக்கு. இந்த அஸ்வதுக்கு ஒரு மகன் இருந்தார், மிக்தாத் வழியால் அஸ்வதுக்கு ஒரு மகன் இருந்தார் அப்துல் ரஹ்மான். அப்ப அப்துல் ரஹ்மான் இப்னுல் அஸ்வத் இப்னு அப்து யகூஸ், அப்துல் ரஹ்மான் இப்னு அஸ்வத் இப்னு அப்து யகூஸ் அப்படின்னா தாய் வழி ஜுஹ்ரியூன் பட்டியலில் தான் அவங்க என்ன செய்றாங்க வர. அவங்களும் வல் மிஸ்வர் இப்னு மஹ்ரமா, மிஸ்வர் இப்னு மஹ்ரமாவும் ஜுஹ்ரால என்ன செய்ய போய் சேர்றாரு. அப்போ மிஸ்வர் இப்னு மஹ்ரமா இவங்களை வச்சு தான் என்னது அதாவது பேச்சுவார்த்தை நடக்குது. அவங்க சொல்றாங்க, நாங்க அனுமதி கேட்டு அனுமதி தரல, இப்போ என்ன செய்வோம்னா நீங்க பின்னால வாங்க, சரியா, பின்னால வாங்க, இதை நாங்க எல்லாரும் வரவான்னு நம்ம கேட்போம், நீங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு அவங்க என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அப்ப ஃபக்தஹிமில் ஹிஜாப், நீங்க ஹிஜாபுக்குள்ள என்ன செஞ்சிருங்க, திரைக்குள்ள போயிருங்க, ஏன்னா அந்த அதாவது சாட்சியில புள்ள தானே, போயிருங்கன்றாங்க. ஃபஃஅல, அப்போ போன உடனேயே அப்ப கேட்கிறாங்க, நாங்க எல்லாருமே வரவான்னு கேட்கிறாங்க. எல்லாருமே ஒரு எல்லா அப்போ உறவு சேர்ந்து நடக்கிறதுல இதுதான் நடந்துக்கணும், நேர்மையா ஐக்க வேண்டிய இடத்துல ஐக்கிறது இல்லை, சரி. அந்த இடத்துல என்னது இல்லை நம்ம சொல்லிடணும், யார் வந்தீங்கன்னு சொல்லிடணும், சண்டை எடுக்கிறதுக்கு, சரியா. இங்க சமாதானமா ஈக்கிற இடத்துல என்ன செஞ்சிடறேன்டா அதை மறைச்சி கொண்டு போகணும்ன்ற விளங்குதா இல்லையா? சமாதானம் பேசுறதுல மிக முக்கியமான நிபந்தனை. போனே உள்ளுக்க போயிட்டாங்க. அப்போ உடனே இவங்க ஆயிஷார்லாம் அவங்கள கட்டி பிடிச்சி மன்னிப்பு கேட்டு என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி, அவங்க வளர்த்தது தானே, சரியா, அப்படி என்று எல்லாம் என்னை கேட்டு அப்புறம் சமாதானம் ஆயிஷானா சமாதானமாகிடுறாங்க. நேரத்துக்கு அப்புறம் சமாதானமாயிடுறாங்க. சமாதானமாகி இப்போ இவங்க என்ன செய்யறாங்கடா, நேர்ச்சை செஞ்சிட்டாங்களே, அந்த நேர்ச்சை அவங்க பொதுவாக செஞ்சிட்டாங்க. அதனால இப்போ அப்துல்லா இப்னு சுபைர் வந்து அப்போ அந்த பொறுப்புல இருக்கிறார். அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா 10 இது அனுப்புறாரு, 10 என்ன அந்த இந்த அடிமை விடுதலைக்கு 10 அனுப்புறாரு. ஆனா அவங்களால முடியல. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க, நான் வந்து பொதுவாக சொன்ன அறுத்து பலி விடுதலை அஃப்வன், அதாவது இந்த அடிமை விடுதலை செய்வேன்னு சொல்லியிருந்தாங்க, நேர்ச்சையை நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருந்தாங்க, பொதுவாக சொல்லிட்டாங்க. அதனால 10 20 30 என்று 40 ஆயிட்டு இவங்களுக்கு திருப்தி இல்லை. நேர்ச்சை விஷயத்துல அவங்க எவ்வளவு பேணுதலாய்க்கன்னு பாருங்க. இப்படி ஒன்று செய்வேன்னு நேர்ச்சை பண்ணியிருந்தா அது பொதுவாக இருக்கணும், அதை வரையறுத்துடணும். வரையறுக்காம இருந்தால் மனசுக்கு திருப்தி என்ன செய்யாது, வராது. இப்போது நான் குர்பானி கொடுப்பேன் என்று நியத்து வச்சுட்டு ஒரு குர்பானி நியத்து இருந்தா பரவாயில்ல, குர்பானிகள் கொடுப்பேன்னு வச்சுட்டோம்னு வைங்களேன், எத்தனை குர்பானியை நம்ம சொன்னோம்? சொல்லலையே. அதனால 10 இவங்க திருத்தி அதுல வந்து யூஃபூன பின் நதர், மூமின் பண்பு என்ன? நேர்ச்சி அவர்கள் நிறைவேற்றுவார்கள். வதித்து அன்னி ஜஅல்து ஹீன ஹலஃப்து அமலன் அமலுஹு ஃபஅஃப்ருகு மின்ஹு, நான் வந்து சத்தியம் பண்ணின நேரத்துல ஒரு அமலை குறிப்பிட்டு சத்தியம் பண்ணிருக்க வேண்டுமே அப்படி என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்றாங்க, ஃபஅஃப்ருகு மின்ஹு, நான் அதுல இருந்து அப்ப வெளியாகி இருப்பேனே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து பாருங்க, 40 விடுதலை செஞ்சுட்டு இவங்களுக்கு அதுல ஒரு இது அல்லாஹ்வோட பாதையில தானே எவ்வளவு செஞ்சுட்டு போக வேண்டியதானே, எண்ட் லிஸ்ட்ல பேசுறதல்ல. நான் சொத்து விஷயத்துல சொன்னேன் அதே மாதிரி ஒன்று தான் இது. ஏன்னா இப்படி எல்லை இல்லாம என்ன செய்ய போக வேண்டிய அவசியம் இல்லை, நான் வரையறுத்திருக்க வேண்டுமே ஆயிஷா எல்லாம் சொன்னாங்கன்னு வருது. இதுல படிப்பேன் என்ன அப்படின்னா, தாய் வழி சொந்தங்கள் மூலமாகத்தான் சமாதானமே அங்க என்ன செஞ்சது ஆயிஷா அவங்க தான் அந்த திட்டத்தையும் போட்டு என்ன செய்யறாங்க கொண்டு போனாங்க. அவங்க மூலம் தான் அந்த அனுமதியை என்ன செஞ்சது வழங்கப்பட்டதுன்னு பாக்குறாங்க. அப்போ உறவு வழி சொந்தங்களுக்கு எவ்வளவு ஒரு இப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம ஒரு பிரச்சனை, அப்ப தாயுடைய சகோதரி வாரா, தாயுடைய சகோதரியுடைய ஒரு மகள் வாரா, யாரோ எப்படியோ வந்து அந்த சமாதானத்துக்குள்ள வந்தா அந்த உறவுக்காக நம்ம பணியணும், அந்த உறவுக்காக நம்ம என்ன செய்யணும், பணிய வேண்டும் என்பது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய இன்னொரு படிப்பின இடத்துல நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப இது அதாவது தாய் வழி சொந்தங்களூடாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய சில முக்கியமான செய்திகள். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது இன்னொரு செய்தியை பாருங்க, சஹீஹுல் புகாரில 2592, மைமூனா பின்துல் ஹாரித், மைமூனா பின்துல் ஹாரித் அவங்க ரசூலாங்க அவங்கள்ட்ட ஒரு நாளைக்கு வருவாங்களே, அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரே நேரத்தில் 9 மனைவிமார் இருந்தாங்க. அதில் சௌதா ரலியல்லாஹு தங்கட நாளை ஆயிஷா எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்போ 8 மனைவிமார், 8 மனைவிமார் ரசூலாம் போவாங்க வருவாங்க. அப்போ 8 நாளைக்கு ஒருக்க தான் என்ன செய்வாங்க அந்த இடத்துல வரும். ஜைனப் மற்றவங்க மவுத் ஆயிட்டாங்க, ஜைனப் பின் ஹுசைமா மவுத் ஆயிட்டாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு என்ன செஞ்சிட்டாங்க மவுத் ஆயிட்டாங்க. அப்போ 8 பேர். அப்போ இந்த இடத்துல ரசூலாங்க வராத ஒரு நாள்ல அவங்ககிட்ட இருந்த ஒரு அடிமையை என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஒரு அடிமை பெண்ணை வந்து விடுதலை செஞ்சிட்டாங்க. மைமூனா ரலியல்லாஹு விடுதலை செஞ்சிட்டாங்க. வலம் தஸ்ததினி நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலாங்கிட்ட அனுமதி கேட்கவில்லை. இமாம் புகாரி இதை என்ன கொண்டு வராருன்னா, ஒரு பெண் வந்து தன்னோட சொத்துல வந்து உரிமையா என்ன செய்யறது, கணவன் அனுமதி கேட்காம நடந்து கொள்றது. இது இஸ்லாம் வழங்கின உரிமை 1400 வருஷத்துக்கு முன்னால. என்ன, ஒரு பெண்ணுக்கு அவருடைய பொருளாதாரம் இருந்தால் கணவன் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் உண்டு இல்லை. அல்லாஹ்வுடைய பாதையில அவர் நேர்மையானவராக இருந்து அவர் நல்ல ஒரு சிந்தனை பூர்வமான ஒரு பெண்ணாக இருந்து அவங்க செலவழிக்கிறதுக்கு யார்ட்ட அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, கணவன்ட்ட அனுமதி கேட்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அவர் தாய் கொடுக்கலாம், தந்தையை கொடுக்கலாம், என் அம்மா கொடுக்குவேன், என் வாப்பா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் வெறுக்கிற ஒரு ஆளாக இருந்தால் கட்டாயம் என்ன செய்யணும், அதில் வந்து அனுமதி கேட்கணும். வார ஃபலம்மாக்கான யௌமுஹல் அது யதூரு அலைஹா ஃபீஹி, ரசூலுல்லாஹ் எந்த நாள் அவங்கள்ட்ட வரணும் அந்த நாளுக்கு வராங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்கு தெரியுமா நான் என் அடிமையை என்ன செஞ்சுட்டேன், விடுதலை செஞ்சுட்டேன்னா. அப்போ கேட்குறாங்க மைமூனாட்டா, ஓ ஃபால்த்தி செஞ்சிட்டீங்களா? காலத் நாம் அம்மா இன்ன கிலவ் அத்தைத்திஹா அஹ்வாலக், உங்கள் தாய் வழி சொந்தங்களுக்கு நீங்கள் அந்த அடிமை பெண்ணை விடுதலை செய்யாமல் கொடுத்திருந்தால் கான அதம் லி அஜ்ரிக், உங்களோட கூலி அதை விட அதிகமாக இருந்திருக்கும், விடுதலையை விட அதிகமாக இருந்திருக்கும்ன்றாங்க.
யாருக்கு கொடுத்திருந்தா உங்களோட தாய் வழி சொந்தத்தை. யார் தாய்? மைமூனா அவங்களோட தாய் நம்ம சொன்ன இருக்கணும். என்ன பேர்? ஹிந்து பின்து அவுஃப். வழங்கிட்டா. அப்ப அந்த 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 சொந்தங்களுக்கு, அந்த ஹிந்தாவுடைய சகோதரர்களுக்கு, அவங்களோட சகோதரிகளுக்கு, அவங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்திருந்தா அது வந்து உங்களுக்கு என்ன செய்யும், மிகப்பெரிய ஒரு அஜிராக என்ன செஞ்சிடும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தான் பனு ஹிலால். நான் சொன்னேன் பனு ஹிலால் கோத்திரத்தினர்கள். இப்னு ஹஜர் அஸ்கலானி வந்து இதை பதிவு செஞ்சுட்டு அஹ்வாலுஹா கானு மின் பனி ஹிலால், அவங்களுடைய தாய் வழி சொந்தங்கள் எல்லாம் ஹிலால் கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அவங்களுடைய தாயுடைய பேர் ஹிந்து பின் அவுஃப் இப்னு ஜுஹைர் இப்னு ஹாரிஸ் அப்படி என்று தக்கர்ஹா இப்னு சஅத் ஃபி தபகா, தபகாத்தில் இப்னு சவுதி என்ன செஞ்சுக்கார் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சோ இதுல என்ன விளங்குதுன்னா, இதை வச்சு நம்ம நினைச்சிட கூட தாய் வழி சொந்தங்களுக்கு கொடுக்கிறது அடிமை விடுதலை விட சிறப்புன்ற அர்த்தத்துல சொல்லலை. அவங்களுடைய ஹாஸான நிலைமை, சிச்சுவேஷன் வந்து தேவையுடைய நிலைமையாக என்ன செஞ்சு இருந்திருக்கு. எனவே அந்த நேரத்தில் நீங்க விடுதலையை விட தாய் வழி சொந்தங்களுக்கு என்ன கவனிக்கிறது மிகவும் சிறப்புன்னு அர்த்தம். அப்ப தாய் வழி சொந்தங்கள்ல தாயுடைய சகோதரி, சகோதரன், அவங்களோட பிள்ளைகள், அவங்களுடைய உம்மா வாப்பாயின் அந்த லிஸ்ட்டை கவனிக்கிறதையே ரசூல் ஸல்லல்லாஹு அடிமை விடுதலை விட சிறப்பாக அந்த குறிப்பிட்ட தேவை இருந்தா நீங்க செய்யக்கூடிய பெரிய தான தர்மங்களை விட என்ன அது என்னது மிகவும் சிறப்பு பார்க்கிறோம். அதனால சொல்றாங்க இரத்த உறவுகள், இந்த உறவினர்களை சேர்றது வந்து ரெண்டு நன்மை. ஒன்று தர்மம், ரெண்டாவது உறவுகளை சேர்ந்த நன்மை என்ன செய்யுது அதுல கிடைக்குது அப்படின்றத நம்ம இதுல பார்க்கிறோம். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இன்னொரு செய்தி என்னன்னா, கடைசி ஒன்று ரெண்டு செய்திகள். எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது வந்து இந்த உறவுகளை சேர்வது என்ற பகுதியை தாண்டிட்டு அடுத்த பகுதி இது. அது என்ன அப்படி என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஒரு அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஒரு பெண் வந்து இஹ்திலாமாகினா, அதாவது ஸ்கலிதமாகினால் அவங்க குளிக்கணுமா அப்படின்னு கேட்கப்படுது. அப்ப அவங்க பெண்களுக்கு இந்த விஷயத்துல பொதுவாக பெண்களுக்கு இதில் அறியாமை ஒன்று இருக்கு, ஒரு விளங்காமை ஒன்று இருக்குது. அது வந்து பெண்களுக்கு அப்படி ஏற்படுமா ஏற்படாதான்னு ஒரு விளங்காமை ஒன்று பொதுவாகவே இருக்கும் பெண்களுடைய விஷயத்துல. அதனால ஆயிஷா அதை வந்து என்ன செய்யறாங்க, அது வந்து இது என்ன, இது இப்படி ஒரு சப்ஜெக்ட், இது எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிஷா அந்த இடத்துல அந்த கேள்வி அந்த பெண் கேட்டதோட என்ன செஞ்சிடறாங்க, மறுத்துடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விட்டுருங்க, அவங்க கேட்கிற கேள்வி நியாயமானது, அப்படி குளிக்கணுமான்னு கேட்கறது நியாயமானதுதான் என்று என்ன சொல்றாங்கடா, வஹல் யகூனு ஷபஹு இல்லா மின் கபிலி தாலிக், பெண் அதாவது பெண் குடும்பத்தை சார்ந்து பிள்ளை பிறப்பதற்கு இதெல்லாம் வேற என்ன காரணம் இருக்குன்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். பெண் குடும்பத்துடைய தோற்றத்துல, பெண்ணுடைய குடும்பத்துடைய தோற்றத்துல பிள்ளைகள் வருவதற்கு என்ன காரணம்? அந்த பெண்ணும் பெண்ணுடைய நீர்க்கலப்பும் என்ன செய்கிறது, அந்த சிசுல என்ன செய்கிறது ஏற்படுவதுதான் காரணம் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அப்ப பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. சொல்லிட்டு இதா அலா மா உஹா மா அர்-ரஜுல், அதாவது ஒரு ஆண் கணவருடைய அந்த அதாவது அந்த அந்த நீரை இது மிகைத்து விட்டால், பெண்ணுடைய அந்த இந்திரியம் மிகைத்து விட்டால் அஷ்பஹல் வலது அஹ்வாலஹு, பிள்ளை வந்து அவருடைய தாய் வழி சொந்தங்களை போல அஹ்வால் மாதிரி என்ன செஞ்சிடும், பிறந்துரும். இதே வந்து ஒரு ஆணுடையது மிகைத்து விட்டால் அது அஷ்பஹல் வலது அமாமஹு, அவங்களுடைய தந்தை வழி என்ன சொந்தங்களை போல என்ன செஞ்சிடும், பிறந்து விடும் என்றாங்க. இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தாலா Quran ல சொல்லி காட்டுறான் என்னது, அதாவது இந்த மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜ், கலப்பான அதாவது இந்திரிய துளியிலிருந்து படைத்தோம் என்றான். அப்ப அது என்னன்னா ஆண் பெண் இந்த கலப்பின் ஊடாகத்தான் குழந்தை என்ன செய்வாரு, எப்படியும் கலப்பிருக்கும், மிகைத்தா என்ன செஞ்சிடும், அதாவது அது பெண் குடும்பத்தை சார்ந்தும் ஆண் வழி மிகைத்தால் ஆண் குடும்பத்தை சார்ந்தும் வரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. எனவே ஒரு பெண் அதாவது குளிக்கணும் என்ற கடமையை சொல்ற சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப அது ஷபஹ் வந்து தோற்றப்பாடு அந்த பக்கமா இந்த பக்கமா வாரத்துக்கான காரணம் என்ன அப்படின்றதை ரசூலாங்க அஹ்வால்களையும் அமாமுகளையும் சொல்லி என்ன செய்றாங்க, விளங்கப்படுத்துறாங்க. பிறப்பு இதுல இருந்து என்ன செய்யுது, அதனுடைய சம்பந்தத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதோட கடைசியாக ஒரு பகுதி இந்த ஹதீஸ்ல வந்து கருத்து முரண்பாடு இருக்கு. அது என்னன்னா, இப்ப நம்ம கடைசியா என்ன பேசுவோம், சொத்தை பத்தி தானே பேசுவோம். சொத்து நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிவிட்டோம். அது என்ன நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு வந்து இந்த அதாவது தந்தை வழி சொந்தங்களோ, மௌத்தாயினுடைய தந்தை வழி சொந்தங்களோ, தாய் வழி சொந்தங்களோ, அப்படியே முழுமையாக கணவன் மனைவி அல்ல, அது நம்ம எப்பயும் சொல்லிட்டோம். கணவன் மனைவி அல்ல, மனைவி இருந்தாலும் சரி கணவன் இருந்தாலும் சரி, தந்தை வழி சொந்தங்களோ தாய் வழி சொந்தங்களோ இல்லாமல் இருந்து, அதே போல அந்த மரணித்தவருடைய சகோதர சகோதரிகளும் அவங்களோட பிள்ளைகளும் இல்லாமல் இருந்து, மரணித்தவருடைய தந்தையுடைய சகோதரர் தந்தையுடைய சகோதரருடைய பிள்ளைகள், மரணித்தவருடைய தந்தையுடைய சகோதரர் அவருடைய பிள்ளைகள் இல்லாமல் இருந்தால், தாய் இருந்தாலும் சரி, தந்தையுடைய சகோதரி இருந்தாலும் இல்லை, தந்தையுடைய சகோதரர்கள் சகோதரிய பிள்ளைகள் இல்லாமல் இருந்தா சொத்து இந்த பக்கத்துக்கு என்ன செய்ய வரும். அந்த சகோதரி தன் மௌத்தாயினவருடைய சகோதரி இருந்தாலும் சரி, அவங்களோட பிள்ளைகள் இருந்தாலும் சரி, சொத்து இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் என்ன செய்யும் வரும். இந்த பக்கம் வாரதுக்கான அடையாளம் என்னன்னு சொன்னா ஒரு பெண் வழியாக அது கடத்தப்படுதுன்னு நம்ம சொன்னோம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொத்து இவங்களுக்கு உண்டு. அப்ப சாட்சிக்கும் சொத்து போகும், சாச்சாவுக்கும் என்ன செய்யும், அதாவது அந்த தன் தாய் வழி சொந்தத்துக்கும் என்ன செய்யும், மாமா, சரியா, மாமா மாமி இவங்களுக்கு சொத்து போகும். மாமா மாமி அப்படின்ற பகுதியும் என்ன இருக்க சில இடத்துல அந்த சாச்சாண்ட பகுதி என்ன செய்யுது சொல்லப்படுது இல்லையா தாய் வழிக்கு, அதை தந்தை வழிக்கு மட்டும் தான் சொல்லப்படுவேன், தாய் வழிக்கு வரும். அதான் அதை நம்ம மூத்தது அப்படின்னா வேற கருத்து வரும், நம்ம வந்து இளையவராக இருந்தால் ஒரு கருத்து வரும், மூத்தவராக இருந்தால் என்னது சாட்சி என்ன அவங்க சொல்லுவாங்க. தாய் வழி சொந்தத்தை அவங்க சாட்சின்னு சொல்லுவாங்க. மூத்த பிள்ளைகள் வந்து அதாவது இந்த அதாவது வயசு குறைஞ்சவங்கள சாட்சின்னு சொல்லுவாங்க. அது சில வட்டார வழக்காக கூட என்ன செய்யலும் இருக்கலும். எப்படியோ தாய் வழி சகோதரிகளுக்கு போறது வந்து எப்படி பிரியணும் அப்படின்னா, சகோதரா இருந்தாலும் சகோதரி இருந்தால் எப்படி பிரியணும்னா தாயுடைய விஷயத்தை வச்சு தான் என்ன செய்யணும், பிரியணும். அப்படின்னா பாருங்க, ஒரு தந்தை வழி சகோதரிக்கிறா, ஒரு தாய் வழி என்ன சகோதரியும் சகோதரனும் இருக்கிறான்னு வைங்க. ஒரு தாய் வழி சகோதரியும் சகோதரனும் இருக்கிறான்னு வைங்க. தந்தை வழி சகோதரிக்கு எப்படி போகணும்டா, தந்தையுடைய அந்தஸ்துக்கு வந்துருவாங்கன்னு நான் சொன்னேன். தந்தைக்கு என்ன கொடுக்கணுமோ அது கொடுக்கப்படும் அப்படின்னு ஆயிரும். இப்ப பிள்ளை இல்லாட்டி தந்தைக்கு என்ன கொடுக்கப்படும்?
அதாவது முழு சொத்து தான் என்ன செய்யும், அந்த இடத்துல போகணும், முழு சொத்து தான் போகணும். ஏன்னா பிள்ளையும் இல்லை யாரும் இல்லைன்னா முழு சொத்து தான் போகணும். ஆனா இப்போ இந்த சுச்சுவேஷன் அதல்ல. அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்கிறாங்க, இங்கே எல்லாருமே இருக்கக்கூடிய பகுதி இருக்கு. அப்போ முதலாவது நம்ம இப்போ என்ன செய்யணும், தந்தையுடைய அந்தஸ்துக்கு அவங்கள கொண்டு வரதா இருந்தால் இங்கே இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அதாவது முதலாவது தாயுடைய இடத்துக்கு வரணும். தாய்க்கு எவ்வளவு கொடுக்கணும்? 3/1 அங்கே கொடுக்கப்படணும். தாய்க்கு 3/1 கொடுக்கப்படணும். பிள்ளைகள் இல்லையே, 3/1 கொடுக்கப்படும். அப்போ 3/1 கொடுக்கப்படணும்னா அங்கே 2 பேர் இருக்கிறாங்க. யாரு? அந்த தாயுடைய சகோதரனும் இருக்கிறாங்க, சகோதரியும் இருக்கிறாங்க. அப்போ அந்த 3/1 அவங்க சுரக்கா, 3/1 அங்கே போயிடும். 3/2 எங்கே வந்துடும்? இந்த பகுதிக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். 3/2. சரியா? ஏன்னா அவங்களும் இருக்கிறனால. இல்லைன்னா முழு சொத்தும் யாருக்கு போய்க்கும்? அந்த சகோதரிக்கு தான் போய்க்கும். இப்போ யார் இருக்கிறாங்க எடுக்கிறதுக்கு? ஒரு பிள்ளை, அந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. மௌத்தாயினவருடைய சகோதரியுடைய மௌத்தாயினருடைய தாயுடைய சகோதர சகோதரி இருக்கிறதால 3/1 அவங்க பங்குதாரர்கள். அப்ப 3/2 யாருக்கு போகும்? அதாவது என்ன, அதாவது அந்த தந்தை வழி சகோதரிக்கு என்ன செஞ்சிடும், போயிடும் இடத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ 3/2 இங்கே, 3/1 அங்கே, அதில் அவங்க என்ன செய்வாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்க. இந்த அடிப்படையில் எதுக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னால் மத்ஹபு தன்சீல்னுவாங்க. இவங்களுக்கு சொல்லுவாங்க மத்ஹபு தன்சீல். தன்சீல்னா மேலுள்ளவருடைய அந்தஸ்தை கீழுள்ளவருக்கு என்ன செய்யறது, கொடுக்கிறது அப்படின்ற பகுதி பேத்துரும். எனவே இவங்க எல்லாருக்கும் சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கப்படும் என்பதை நம்ம இதில் என்ன செய்யணும், பார்க்கிறோம். அவங்களோட பிள்ளைகளுக்கு எப்போ போகும்னா இந்த மேலுக்கு உள்ளவங்க இல்லாட்டி, மௌத்தாயினவருடைய சகோதரருடைய அந்த மௌத்தாகினவருடைய சகோதரிக்கு சகோதரி இல்லை, அல்லது என்னது மௌத்தாவுடைய தாயுடைய என்னது சகோதர சகோதரிகளும் இல்லாட்டி அவங்களோட பிள்ளைகளுக்கு என்ன செய்யும், போகும் இடத்தை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். இதுதான் சுருக்கம். இது சம்பந்தமாக ஒரு ஹதீஸ் வருது, சுனன் அபூதாவுதுல 2899. இது நிறைய அறிஞர்கள் சஹீஹ்னு சொல்றாங்க, சில யஹ்யா பின் மாயின் போன்ற சில அறிஞர்கள் பலகீனம்னு சொல்றாங்க. அபூசுரா போன்றவர்கள் இதை ஹசனன்னு என்ன செய்யறா சொல்றாங்க. ஒரு பலத்த கருத்து முரண்பாடு உள்ள செய்தி. அந்த தரத்தை பற்றி நம்ம சொல்ல ஷுவைப் அல் அர்னாவுத், அல்பானி இன்னும் உள்ளவர்கள் இதை சஹீஹ்னு என்ன செஞ்சுக்கிறான் சொல்லிக்கிறாங்க. அந்த செய்தியை நான் முன் வச்சிடறேன். என்னன்னு சொன்னால், இந்த மிக்தாம் இப்னு மஅதி கரீப், மிக்தாத் இப்னு அஸ்வத், மிக்தாத் இப்னு அம்ர் அல்ல, மிக்தாம் இப்னு மஅதி கரீப் என நபி தோழர் அறிவிக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, மன் தரக்க கல்லன் ஃபஇலைய, சுமைகளை விட்டு சென்றவர்கள், கடன் அது போன்றவைகளை விட்டு சென்றவர்கள், அதுக்கு நான் பொறுப்பு. இலல்லாஹி வ இலா ரசூலில்லா, அல்லாஹ்வுடைய தூதர் பைத்துல் மால் பொறுப்பு. ஒமன் தரக்க மாலன் ஃபலி வரசத்தி, சொத்து விட்டு சென்றால் அது வந்து அந்த வாரிசுகளுக்கு போய் சேர்ந்துரும். வான வாரிசும் அல்லா வாரிச லஹு, வாரிசுகள் இல்லாதவர்களுக்கு நான் தான் வாரிசு அப்படின்னா பைத்துல் மால் தான் என்ன செய்யும், வாரிசாக இருக்கும். ஆக்கிலு லஹு வ அரிசுஹு, குற்ற பரிகாரமும் நான் கொடுப்பேன், அதுபோல என்ன செய்வேன், நான் அவருடைய சொத்தும் எனக்கு வாரிசாக என்ன செய்யும், வந்து சேரும். இது அல்ல. வல் ஹாலு வாரிசும் அல்லா வாரிச லஹு, ஹால் தந்தை தாய் வழி சகோதரர் வந்து வாரிசு, யாருக்கு வாரிசு இல்லையோ அவர் வாரிசாக என்ன செய்வார், மாறுவார். டோட்டல் வாரிசு இல்லா போனா அதாவது ஹால் என்ன செய்வார், வாரிசாக வருவார். தாய் வழி சகோதரர் வந்து வாரிசாக வருவார். அவர் என்ன செய்வார், குற்ற பரிகாரமும் கொடுப்பாரு, அவருக்கு சொத்தை பெற்றுக்கொள்கின்றவராகவும் அவர் என்ன செய்வார், மாறுவார் என்று சொன்ன ஒரு செய்தி வருது. இதை பல அறிஞர்கள் பலப்படுத்தியும் இருக்கிறாங்க. அதனால் இது ஒரு நம்ம எடுத்து சொல்லப்பட வேண்டிய ஒரு செய்திகள்ல உண்டு. இது பலகீனப்படுத்தியும் இருக்கிறாங்க. சரியா? இமாம் தாரகுத்னி, அதுபோல இமாம் யஹ்யா பின் மாயின் போன்றவர்கள் இதை பலகீனப்படுத்தி இருக்கிறாங்க. அபூ சுரா, அபூ ஹாத்திம் போன்றவர்கள் பலப்படுத்தியும் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. ஸோ ஒரு வாத பிரதிவாதங்களுக்கு உட்பட்ட ஒரு செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹாலு வாரிசும் அல்லா வாரித லஹு, யார் ஹால் வந்து எனது வாரிசு இல்லாதவர்களுக்கு வாரிசுண்டா, அப்போ இந்த இரத்த அந்த ஒரு குடல்வாய் சொந்தங்களுக்கு அந்த பெண்வழி சொந்தங்களுக்கு சொத்துக்கள் போய் சேரும் என்று சொல்றவங்க இது ஆதாரத்தை என்ன செய்வாங்க, காட்டுவாங்க. அதால் ஹாலத்து விமன்சிலத்தில் உண்மையும் என்ன செய்வாங்க, ஆதாரமாக காட்டுவார்கள் என்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இதுதான் அதாவது தாய் தந்தை வழி சகோதர சகோதரிகளுடைய சிறப்பு அந்தஸ்து சட்டங்கள் அவங்களுடைய சொத்து பிரிவு சம்பந்தமாக நான் சொன்ன சுருக்கமான விஷயம். இதன் ஊடாக நாங்கள் முன்வைக்க நினைக்கிறது என்னென்னா, இந்த அறிவு தகவல்கள் எல்லாம் பதிவதன் ஊடாக இஸ்லாத்தில் நம்ம பிறப்பு வழியாக இயற்கையாக ஃபித்ரத்தில் அறிஞ்ச இந்த சொந்த பந்தங்கள் எவ்வளவு முக்கியத்துவமானது, இயற்கையாகவே முக்கியத்துவம் விளங்கும். இது மார்க்க ரீதியாக நம்ம ஃபித்ரத்தில் விளங்கினது மிகவும் சரியானது, அது எவ்வளவு வலுப்படுத்தப்பட வேண்டும் என்ற தகவல் எங்களுக்கு என்ன செஞ்சிருது, இதுல கிடைச்சிருது. இதுல நமக்கு குறைவிடப்பட்டிருந்தாலோ அந்த குறைகளை சரி செஞ்சு கொள்றதுக்கு இது ஒரு பலமாக அமையுது, நம்ம அவங்களுக்கு உபகாரம் செய்வதன் ஊடாக. அடுத்து நம்ம வந்து நம்மெல்லாம் சகோதர சகோதரிகளாக தானே இருப்போம், நம்மெல்லாம் சகோதர சகோதரிகளாக இருப்போம். ஒரே தட்டில் உண்டு, ஒரே பாயில தூங்கி சண்டைகளை பிடித்து நினைச்சு பாருங்க. நம்ம சகோதர சகோதரிகளாக வளர்ந்த பின்னால நம்மட பிள்ளைகள் நம்மட சகோதர சகோதரிகளுக்கு அந்த மரியாதையை கொடுக்கலேண்டா அதானே அம்மன்றது. அவங்களுக்கு பெரிய தந்தை சிறிய தந்தை, அவங்களுக்கு தாய் வழி சொந்தம் தந்தை வழி சொந்தம் என்றாலும் என்ன, அதுதானே. என் தங்கையே என் தாத்தாவை முடிக்கிறவனுக்கு தாய் வழி சொந்தம், ஏன்னா அண்ணனையும் தம்பியை முடிக்கிறவனுக்கு அது என்ன தந்தை வழி சொந்தம். அப்ப எல்லா வகையிலையும் நம்ம ஒரு வேறாக ஆணி வேறாக இருக்கக்கூடியவங்க நம்மளோட பிள்ளைகளை அதை பிரிச்சுட்டேன்னு வைங்களேன், நம்ம ஒரு மூத்தவராகிக்கிறோம், நம்ம மரணிச்சிட்டோம், அதுக்கப்புறம் நம்மளோட பிள்ளைகளை யாருமே நம்மளோட தங்கையையோ நம்மளோட தம்பியையோ பெருசா மதிக்கல, போய் பார்க்கறது என்று சொல்ல போனால் உள்ளத்தில் ஏற்படுத்தப்படக்கூடிய ஒரு கடுமையான ஒரு வேதனை அது. எங்களை வச்சு நீங்க நினைச்சு பாருங்க, அப்படின்னா அவ்வளோ பெரிய ஒரு வேதனை. நம்ம ஒன்றாக வளர்ந்து அதான் நம்ம 30 வருஷத்துக்கு பிறகு கல்யாணம் முடிச்சவங்களோட சொந்தத்துக்குள்ள போயிடுவோம். சொத்து பத்துன்னு வரக்கும் நமக்கு என்ன சிந்தனை வருது, வந்த உடனே அவருக்கு எப்படி சொத்து அவர் சம்பந்தமே இல்லையேன்னு, அவர் தானா மெயினே சம்பந்தம், நீ இடையில வந்தவன் தான் அப்படி என்றதை உணர்த்த நான் உங்களுக்கு. இந்த பிற்காலத்துல வந்த 30 வருஷத்தை தலையில வச்சுட்டு இருப்பாங்க. முற்காலத்துல இந்த ஆரம்ப 30 வருஷம் தான் உன்னை அவருக்கு படிச்சவனாக, பணக்காரனாக, உறவுக்காரனாக, அறிவுள்ளவனாக, பண்பாடு உள்ளவனாக உருவாக்கி அந்த 30 வருஷம் தான். அந்த 30 வருஷத்துல யாரோ விட்டு கொடுத்து, யாரோ என்னது பொறுத்து, யாரோ செலவழிச்சு, யாரோ தியாகம் செஞ்சதை உன்னோட தந்தையை தந்தையாகவே என்ன செஞ்சிக்க கொண்டு வந்து சேர்த்திக்காது. தம்பி ஆயிக்கலாம், அண்ணன் ஆயிக்கலாம், தங்கை ஆயிக்கலாம், யாரா இருக்கலாம். அவங்க சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டதுனால, துன்பத்தை பகிர்ந்து கொண்டதுனால, கஷ்டத்தை பகிர்ந்து கொண்டதுனால, தட்டுகளை பகிர்ந்து கொண்டதுனால, கடன்களை சுமந்ததுனால, அவனை உழைக்க வச்சதுனால, படிப்பை கொடுத்ததுனால, இவன்ட கடன்களை அவன் சுமந்து கொண்டதுனால உனக்கு உன்ட தந்தை தந்தையா கிடைச்சாரு, உனக்கு உன்ட தாய் தாயா கிடைச்சாரு. இன்றைக்கு நீ ஒரு 60 வருஷத்துக்கு அவர் 60-70 வருஷம் ஆகின பிறகு அவங்களுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம், எதை கவனிச்சதும் இல்லைன்னு சொன்னா உன்னே கவனிக்கலையா இருக்கலாம், அது அவங்களோட பிள்ளையா இருக்கலாம். ஆனா அவங்க அவங்களுக்குள்ள என்ன செஞ்சாங்க, கவனித்துக் கொண்டார்கள். நீ எப்படி அண்ணன் தம்பியாக தங்கையாக உறவாக ரத்தமாக வளர்ந்த அது போல அவங்களும் என்ன செஞ்சவங்க, வளர்ந்தவங்க தான் என்றுதான் இங்க விஷயம். அதனால தான் என்னது அம்மா ஷார்த்த அன்ன ரஜுல சின்னு அபிஹி, நீ தெரியாத அவர் ஒரே கிளையில வளர்ந்தவர்கள் ரசூலுல்லாஹ் சொல்றது, மல் ஹாலத்து பி மன்சிலத்தில் தாயுடைய அந்தஸ்தில் உள்ளவங்கன்னு சொல்றதெல்லாம் இந்த பின்னணியில தான் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். ஆனா தூரமாக தூரமாக வந்து இந்த உணர்வுகளெல்லாம் என்ன செஞ்சிருது, இல்லாம போயிறதுனால அந்நியமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விடுகிறது. அப்ப மார்க்கம் படிச்சவங்களோட கடமை என்னன்னா அதை அப்படியே அப்ளை பண்றது, அறிவு ரீதியாக மட்டுமல்ல, அதை வந்து உள ரீதியாகவும் நடைமுறை ரீதியாக அப்ளை பண்ணி நம்மட பிள்ளைகளுடைய அந்த சிந்தனையை மாத்திரணும். அதை பார்த்து வளரணும், உட்கார வச்சு வளர்க்கணும், அந்த சபைகளில் உட்காரணும், அந்த கண்ணியத்தை கொண்டு வர. இதை பார்த்து நம்மட சகோதரர்களே ஒருவனுக்கு இந்த கலாச்சாரங்கள் இதெல்லாம் தெரியாம மொத்தம் வளர்ந்துருப்பான், அவன் மாறுவான். அவன் காலப்போக்கில் அடே நம்ம இப்படி நடந்து கொள்ளணும், நம்ம இப்படி நடந்து கொள்ளக்கூடாது, அப்போ அந்த பிள்ளைக்குரிய அந்த நாலேஜ் என்ன செய்யும், சரியா வரும் அந்த சிந்தனை அவனுக்கு என்ன செய்யும், ஏற்படும் இடத்தை புரிந்து கொள்ளணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உறவு முறைகளை சிறப்பான முறையில் புரிந்து அதன்படி செயல்படவும் பிரச்சாரம் செய்யும் அந்த வேரை அந்த உயிரோட்டத்தை அனைத்து குடும்பங்களை ஊட்டுவதற்கும், எங்களோட குடும்பம் மட்டுமல்ல வெளி குடும்பங்களை ஊட்டுவதற்கும் அல்லாஹு தாலா எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.